ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் வில்லேஜில் கொடுத்த ப்ளவுஸ் தான். இந்த ப்ளவுஸை எடுத்து தைக்கலாம்னு நினைக்கும் போது பூரா பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கஸ்டமர், உள்ளூர் கஸ்டமர் அந்த துணிகளை தைச்சிக்கிட்டே இருக்கனால இந்த ப்ளவுஸ் தைக்க முடியாமலே பெண்டிங் விழுந்துட்டே இருந்தது. என்ன பண்ணுறதுனே தெரியாமே இருந்தேன். அன்னைக்கு ஒரு நாள் வியாழக்கிழமை ஊர்லேருந்து எங்கள் மாமியார் வேற வந்துட்டாங்க பசங்களை பார்க்கறதுக்காக. நான் 2 நாள் இங்கே தான் நான் இருப்பேன் அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. அன்னைக்கு வியாழக்கிழமை ஃபுல்லாகவே என்னால் மிஷினில் உட்காந்து தைக்கவே முடியலை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நெக் டிசைன் வீடியோ வந்து எடுத்துகிட்டு அப்லோட் பண்ணியிருந்தேன். அப்புறம் வெளியில் கொஞ்சம் கடைகளுக்கு போக வேண்டிய வேலை இருந்தது. சந்தைக்கு போயிட்டு வீட்டு வேலைகள் பார்த்தனால அன்னைக்கு டே ஃபுல்லாகவே என்னால் தைக்கவே முடியலை. வெள்ளிக்கிழமையுமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கஸ்டமர், உள்ளூர் கஸ்டமருக்கே இப்படி தச்சு கொடுத்துட்டே இருந்தனால எங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய ப்ளவுஸ் வந்து தைக்க முடியாமலே இருந்தது. திடீர்னு எங்கள் மாமியார் வந்து நான் சனிக்கிழமை காலையில் வெள்ளனவே சீக்கிரமாகவே நான் ஊருக்கு கிளம்பிடுவேன் அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்ணிட்டு உடனே இல்லை நீங்கள் சனிக்கிழமை காலையில் ஊருக்கு போக வேணாம், ஈவினிங் போங்க, அதுங்களாட்டி நான் வந்து வில்லேஜில் கொடுத்த ப்ளவுஸ் எல்லாத்தையுமே நான் தச்சு முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போக விடாமல் ஈவினிங் நீங்கள் போங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்புறம் சனிக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா அவங்க சின்ன சின்ன வேலைகள் வந்து எனக்கு பார்த்து கொடுத்துருந்தாங்க. வெள்ளிக்கிழமையும் அதே மாதிரி தான் வீடு கூட்டுறது, பாத்திரம் தேய்க்கிறது, அந்த ட்ரெஸ்லாம் மடித்து வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்து கொடுத்தனால எனக்கு வந்து துணிகள்லாம் ஃபாஸ்ட்டாக தச்சு முடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருந்தது. சனிக்கிழமை காலையில் 4 மணிக்கெல்லாம் நான் தைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 4 மணியில இருந்தால் 6 மணி வரைக்கும் கொஞ்சம் ப்ளவுஸை தைச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டேன். கரெக்டாக 6:30 மணிக்கு எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க வாச தெளித்து கோலம் போட்டுட்டாங்க, பாத்திரமும் தேய்ச்சி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா நான் எந்திரிச்சு காப்பி மட்டும் அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு, அன்னைக்கு வந்து சனிக்கிழமைங்கிறனால என் பொண்ணுக்கு மட்டும்தான் ஸ்கூல் இருந்தது, பையனுக்கு வந்து லீவு. அதனால் ஃபாஸ்ட்டாக சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு என் பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறமா 8 மணிலேருந்து திருப்பி நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஊட ஊட ஒவ்வொரு மணி நேரம் ரெஸ்ட்டு எடுத்துக்கிட்டே கரெக்டாக அந்த 10 ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் ப்ளவுஸுங்கிறனால ஃபாஸ்ட்டாக நான் வந்து தச்சு முடிச்சுட்டு 2 மணிக்குள்ளேயே நான் தச்சு முடிச்சுட்டு 2 to 4 மணி வரைக்கும் கொக்கி வச்சுட்டு அவங்க கரெக்டாக 4:30க்கெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. யார் யாருக்கு எத்தனை ப்ளவுஸு எவ்வளோ ப்ரைஸ் வாங்கணுங்கிறத கரெக்டாக ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துருந்தேன். கொக்கி வச்சுட்டு அந்த ஹெம்மிங் பண்ணி முடிச்சுட்டு கையில் வந்து ஒரு தையல் பகுதியை வந்து பிரிப்போம். ஹெம்மிங் பண்ணிட்டு அந்த தையலை வந்து எங்கள் மாமியார்கிட்டே கொடுத்துருவேன், அவங்களே வந்து பிரித்து கொடுத்துருவாங்க. அப்புறம் நூல் பாக்ஸு எல்லாமே க்ளீன் பண்ணியும் கொடுத்தாங்க. ஓகே, thank you friends. இந்த குட்டி விழாக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.